நான் வந்து இன்றைக்கி ஏன் ஃபோட்டோலாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. வியாழக்கிழமை எல்லாம் பூஜை ரூம்லாம் சுத்தம் பண்ணி ஃபோட்டோலாம் சுத்தம் பண்ணி நான் வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சு பூஜைக்கு, நாளைய பூஜைக்கு இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருவேன். அப்போ வந்து ஏன் இந்த ஃபோட்டோலாம் உங்கள்கிட்ட காமிக்க வரேன்னா, மீனாட்சி அம்மன், இந்த மீனாட்சி அம்மன் வந்து மீனாட்சி அம்மனை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக வேண்டி நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். அம்மன் வந்து ஒரு ராஜா, மதுரையில் உள்ள ராஜா வந்து தனக்கு குழந்தை இல்லைன்னு ரொம்ப வரம் கேட்பார் பார்வதி சிவன்கிட்ட. அப்போ வந்து அம்பாளே தனக்கு குழந்தையா பிறக்கணும்னு வேண்டியிருப்பார். அப்போ மனித ரூபத்தில் வந்து மனித அவதாரம் எடுத்து இது பண்ணுவாங்க. மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் 4 கை இருக்கும் பாருங்க, அம்பாளுக்கு மட்டும் 2 கை. அப்போ இவங்க வந்து அந்த ராஜாவுக்கு பெண்ணாக பிறந்து வில்வித்தை, யாழ்வித்தை எல்லா பயிற்சிகளும், குதிரையேற்றம், போர் பயிற்சி எல்லாமே இது பண்ணி அவங்க ரொம்ப வீராங்கனையாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பிறக்கக்குள்ளேயே 4 மார்பகம் இருக்கும். இந்த மார்பகம் எப்படி மறையணும்னு சோசியக்காரர்கிட்ட சொல்லக்குள்ள அவங்களுக்குரியவர் வந்து பார்க்கக்குள்ள அது மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சோசியக்காரர் சொல்வார். இந்த இதை வந்து இவங்க வந்து எல்லாம் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் போயிட்டு கடைசியில் ஒவ்வொரு பூலோகம் இதுக்கு பாதாள உலகம் அப்படின்னு சொல்லி சிவலோகத்துக்கே போயிட்டாங்க. சிவலோகத்துக்கு போய் சிவனை சந்திக்கக்குள்ளே அவங்களுக்கு வெக்கம் வந்துடும். அந்த மார்பகம் அன்ன வரையிலும் வீராங்கனையாக போரிட்டவங்க அந்த சிவனை பார்த்தோன்னே வெக்கம் வந்துடும், அந்த மார்பகமும் மறைஞ்சிரும். ஓ, இவர் தான் நம்மளோட மணவாளன் நாட்டிருக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணோன்னா அவங்களுக்குள்ள ஒரு காதல் வந்து திரும்ப வந்து சிவன் வந்து பாண்டிய மன்னன்ட்ட பொண்ணு கேட்டு கல்யாணமாகும். கல்யாணம் ஆகி நல்ல ஜே ஜேன்னு நல்ல அண்டாண்டாவாக சமைச்சு எல்லாத்துக்கும் உணவளிப்பாங்க. ஆனால் இன்னும் உணவு மிஞ்சி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணவமாக வந்து மீனாட்சி அம்மன் வந்து சுந்தரேஸ்வரர்கிட்ட சொல்லுவாங்க. சிவனுக்கு சுந்தரேஸ்வரர்னு பேர், ஒரு பேர் இருக்கு இல்லையா? அப்போ வந்து ஓ அந்த மாதிரியா, நிறைய உணவுப் பொருள்கள் மிஞ்சி வச்சா அப்படின்ட்டு இது வந்து சரி இந்த 2 பேர்த்த அனுப்புகிறேன்ட்டு சிவகணங்களை அனுப்புவார். சிவகணங்கள் சாப்பிட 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 எல்லாமே காலியாயிடுச்சு. காய்கறி, பழம், தண்ணி எல்லாமே இல்லை. அப்போ வந்து ராஜாவால் சமாளிக்க முடியல. மீனாட்சி அம்மன் திணறி போயிட்டாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு தண்ணியே இல்லை. அப்போ மீனாட்சி அம்மனுக்கு ஆணவத்தை நம்ம நாட்டில் நல்ல வளம் இருக்குது, நிறைய உணவுப் பொருள்கள் இருக்குங்கிற ஆணவத்தில் தானே சாப்பிட ஆள் இல்லையா, கொஞ்சம் பேர் தானே நீங்கள் வந்திருக்கீங்க, மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து கொஞ்சம் பேர் தானே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் சிவன் அவரோட வேலையை காமிச்சிட்டார். அப்புறம் தண்ணி தண்ணிங்கக்குள்ளே போய் வைகையில் வந்து கையை வச்சார். தண்ணி அப்போ ஊற்று எடுத்து ஆறாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. சிவனோட லீலைகளில் இதுவும் ஒன்று. அப்போ அம்மா வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க. இதுதான் இது மீனாட்சி அம்மனோட வரலாறு. நான் வந்து எப்பொழுதுமே சாமி கும்பிட்றேன்னா ஒவ்வொரு தெய்வத்தோட வரலாறையும் கேட்டுவேன். அப்போ இவங்க வந்து நான் வந்து இது வந்து 5th standard படிக்கக்குள்ள சுந்தரேஸ்வரர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணங்கிற ஒரு தலைப்பில் ஒரு சப்ஜெக்ட் இருந்தது, ஒரு பாடம் சொன்னாங்க. அந்த கதையில் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம ஆணவமே இருக்கக்கூடாது, மனிதனாக பிறந்துட்டா ஆணவத்தை அழிப்பாங்க, ஆணவம் என்றைக்கு இருந்தாலும் அழியும் அப்படிங்கிற ஒரு பாடம். அதனால தான் உங்கள்கிட்ட இந்த கதையை சொல்கிறேன். இது இந்த போட்டோ எப்படி நான் இவ்வளோ பெருசு வாங்கினேன்னா, நீங்கள் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் ஒவ்வொரு மிராக்கள் நடந்திருக்கும். என்னோட வீட்டுக்காரருக்கு பட்டமளிப்பு விழா பிஎஸ்சி முடிச்சுட்டு பட்டம் வந்து மதுரை யூனிவர்சிட்டியில் கொடுத்தாங்க. அப்போ எங்கள் அண்ணன் வந்து இதில் கமுதியில் வேலை பார்த்தாரு. அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கப்ப எனக்கு அன்னைக்கு ஒரு 5 ரூபா கொடுத்தாரு. 5 ரூபாங்கிறது 45 வருஷத்துக்கு முந்தி ரொம்ப பெரிய அமௌண்ட்டு தானுங்களே. அதில் ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு சின்ன மீனாட்சி அம்மன் போட்டோ வாங்கி கொடுத்தாரு. அது இந்த இவ்வளோ பெருசு தான் இருக்கும். நான் அதை தண்ணி ஊற்றி கழுவி, பால் ஊற்றி கழுவி, இந்த மாதிரிலாம் ரொம்ப இது பண்ணுவோம். அந்த போட்டோ நாளடைவில் வீணாக போயிடுச்சு. அப்புறம் எது திரும்ப வந்து என் கனவுல வந்து அம்மா இந்த போட்டோ அப்படி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கல, நான் ரோட்டில் இருக்கிறேன் வா அப்படின்னு சொல்லி இவங்க எனக்கு கனவுல வந்தாங்க. கனவுல போய் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய போட்டோவாக இருந்தது. அப்போ நான் இந்த போட்டோ வாங்கி நான் 300 ரூபாய்க்கு ஃப்ரேம் பண்ணேன். இப்போ இதெல்லாம் ஏன் இப்படி இருக்குன்னா, ட்ரான்ஸ்ஃபரில் இந்த இதெல்லாம் எடுத்துக்கிடுச்சு. அதே அன்னைக்குன்னு லட்சுமி போட்டோவும் இருந்தது, அதையும் வாங்கிட்டேன். அந்த பையன் என்ன சொன்னானுங்க தெரியுங்களா? அந்த வித்த பையன் ஒரு அம்மா வந்து போட்டோ கேட்டாங்க, லட்சுமி அம்மாவோடையே போயிட்டாங்கன்னாங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, இந்த 2 போட்டோ வந்ததுக்கப்புறம் எனக்கு என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள். எங்கள் வீட்டுக்காரருக்கு ப்ரொமோஷன் கிடச்சது, வீடு வாங்கினேன், எவ்வளவோ மிராக்கள், என் பிள்ளைங்கள்லாம் படித்து பட்டம் வாங்கினாங்க. அதனால் ஆன்மீகம் வந்து இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்மீகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கும்பிட்றப்ப மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நம்ம தெய்வத்தை வந்து நம்ம ஒரு குழந்தைங்கள தெய்வமும் குழந்தையும் கொண்டாடும் இடத்துலங்கிறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து தெய்வத்தை எவ்வளோ தூரத்துக்கு நம்ம பக்தியோட பயத்தோடங்கிறத விட அன்போடையே நம்ம அவங்கக்கிட்ட பேசலாம், நம்மள மாதிரியே பேசலாம். அவங்க நமக்கு பதில் சொல்கிறாங்க. எத்தனையோ மிராக்கள். நான் இது வந்து உங்களுக்கு பெரிய நீண்ட வீடியோவாக ஆகிடும். ஒவ்வொரு யுகத்துலேயும் எத்தனையோ மிராக்கள் என் வாழ்க்கையில் நடந்தது. அது சொல்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. இதோட மீனாட்சி அம்மன் கதையை முடிச்சுக்கிறேன். நான் நல்லா அலங்காரம் பண்ணி நாளைக்கு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜையை உங்களுக்கு சாயந்தரமாக சொல்கிறேன்.